கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பிரிக்காவில் ஊழியம் செய்து கொண்டிருந்த டேவிட் லிவிங்ஸ்டனிடம், நீங்கள் அநேக நாட்கள் அங்கே ஊழியம் செய்து விட்டீர்கள், ஆப்பிரிக்க தேசத்திலே உள்ள கிராமங்களுக்கு எப்படி செல்ல வேண்டும், சரியான சாலைகள் எப்படி இருக்கிறது, எந்த பட்டணத்துக்கு அவை அருகானவை என்பதெல்லாம் நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். இங்கிருந்து ஒரு குழுவினர் அங்கே வந்து ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எனவே நீங்கள் அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லி எழுதினார்கள். அப்பொழுது அவர் பதில் கடிதம் போட்டார். ஆப்பிரிக்க தேசத்திலே சாலைகள் என்று எதுவும் இல்லை. எனக்கு இங்கே கிராமங்களுக்கு நல்ல சாலைகளில் சென்று ஊழியம் செய்துவிட்டு வருகிறவர்கள் அவசியம் இல்லை. முதலாவது காடுகளுக்குள்ளே சென்று கிராமங்கள் எங்கே இருக்கிறது என்று பார்த்து பாதை அமைக்கிறவர்கள் தான் வேண்டும். ஏற்கனவே போடப்பட்ட ரோட்டிலே போய் ஊழியம் செய்கிறவர்கள் அல்ல. புதிதாக பாதை அமைத்து அந்த பாதையிலே சென்று ஊழியம் செய்து அதன் பிறகு அங்கிருந்து வேறொரு கிராமத்தை அடையாளம் கண்டு அந்த கிராமத்துக்கும் சாலை அமைத்து பணியாற்றுகிறவர்கள் தான் வேண்டும். ஏற்கனவே அமைக்கப்பட்ட சபைகளிலே மெசேஜ் கொடுப்பவர்கள் எங்களுக்கு தேவையில்லை. புதிதாக சுவிசேஷத்தை அறிவிக்கவும் அதற்காக உழைக்கவும் அந்த பணியை லகுவாக்குவதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை செய்கிறவர்கள் தான் தேவை என்று சொல்லி அவர் பதில் எழுதினார். நாம் இன்றைக்கு அநேக சபைகளிலே பிரசங்கிக்கவும் சபைகளிலே ஊழியம் செய்யவும் அநேகர் இருக்கிறார்கள். ஏற்கனவே இருக்கிற சபைகளிலே நீங்கள் சரியானதல்ல, நாங்கள் ஒரு சபையை வைத்திருக்கிறோம், அங்கே வாருங்கள் என்று சொல்லி கள்ள போதனை செய்வதற்கு அநேகர் ரெடியாக இருக்கிறார்கள். சந்திக்கப்படாத திரள் கூட்டமான மக்கள் இந்தியாவிலே உண்டு. அவர்களோடு தங்கியிருந்து அவர்கள் குறை நிறைகளை ஆராய்ந்து அவர்களுக்கு கர்த்தரை கொடுக்கிற அந்த பணியிலே உங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கு வேண்டும். உங்களை சுற்றி சுற்றி இயேசு அறியாத மக்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களிடத்திலே கர்த்தரை குறித்து பேசவும் அவர்களுடைய மனநிலைகளை அறிந்து கர்த்தருடைய வார்த்தைகளை அவர்களுடைய காதுகளிலே போடவும் நீங்கள் ஆயத்தமா? ஊழியம் என்றால் இன்னும் மனம் திரும்பாதவர்கள், தேவனை அறியாதவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லுவது. ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், உங்களுக்கு அப்புறமான இடங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தக்கதாக மிகவும் பெருகி விருத்தியடைவோம் என்று நம்பிக்கையாயிருக்கிறோம். ரோமர் பதினஞ்சு இருபது இருபத்தி ஒன்னு, மேலும் அவருடைய செய்தியை அறியாதிருந்தவர்கள் காண்பார்கள் என்றும் கேள்விப்படாதிருந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்றும் எழுதியிருக்கிறபடியே, நான் மற்றவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி நாடுகிறேன். ஆம், ஊழியங்களிலும் வித்தியாசம் உண்டு. ஒரு சபைக்கு சென்று கொண்டிருப்பவர்களை எங்கள் சபை உத்தமமானது என்று சொல்லி அழைப்பது ஊழியம் அல்ல. நீங்கள் அறியாததை உபதேசிப்பதற்கு ஊழியம் என்று பெயர் அல்ல.
அது திருட்டு வேலை. சுவிசேஷம் சொல்லப்படாத உங்களுக்கு அருகில் உள்ள அநேகர், இன்னும் தேவகுமாரனை ஏற்றுக்கொள்ளாத அநேகருக்கு அனுதினமும் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? எப்படி தேவகுமாரனை வெளிப்படுத்துகிறீர்கள்? அதுதான் ஊழியம். அப்படிப்பட்ட உத்தமமான ஊழியங்களை நாம் செய்யும்படிக்கு கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமென்.